வணக்கம். தேடாதே தொலையாதே, அத்தியாயம் 9. விடிந்து விட்டது. குளித்து முடித்து கோவில் சாவியும் பூக்கூடையுமாக கோவில் வாசலுக்கு வந்த பூசாரி காளியப்பனுக்கு தூக்கி வாரி போட்டது. கேட் திறந்து கிடந்தது. உள்ளேயும் சன்னதி கதவு திறந்தே இருந்தது. உண்டியல் அருகே போன போது அது திறந்து கிடக்க ரூபாய் நோட்டுகள் இறைந்து கிடந்தன. காளியின் சன்னதியின் திரை விலகி இருந்தது. அங்கேயும் உள்நுழைந்து பார்த்தார். கஜானா பாத்திரம் திறந்து கிடக்கும் நிலையில் காசு மாலை முதல் சூழ் நகைகளும் களவு போயிருப்பதை பார்த்தார். ஒரு வினாடி மயக்கம் வர பார்த்து சுதாரித்தார். பின் அப்படியே ஒரு ஓரமாக உட்கார்ந்து விட்டார். அவரை தொடர்ந்து வரும் வையாபுரியையும் காணவில்லை. அவன்தான் எப்போதும் கோவிலில் படுத்து கிடப்பவன். எங்கே போய்விட்டான்? அவன் நினைப்பு வரவும் கொள்ளையடிக்க வருபவர்கள் காவலாளிகளை கொன்றுவிடும் செய்திகள் நினைவுக்கு வந்து பகீரென்றது. அவனுக்கு ஏதாவது ஆகிவிட்டதா என்பதை பார்க்க வெளியில் வந்தபோது அவனே எதிரில் சைக்கிளில் வந்து நிற்பது தெரிந்தது. என்ன பூசாரி, நான் வரத்துக்கு முந்தையே வந்துட்டீங்களா? உங்களை எப்படியாவது முந்திடணும்னு பார்த்தேன், ஆனா என்ன முந்திட்டீங்களே என்று கேட்டபடியே அவரை பார்த்தான். அவரிடமோ வெறிப்பு, கண்களிலும் கலக்கம். என்னாச்சு பூசாரி? உள்ள போய் பாரு தெரியும். உள்ள போய் பார்த்தவன் பார்த்துவிட்டு அலறி அடித்து கொண்டு திரும்பி வந்தான். பூசாரி பூசாரி, இது யார் வேலை? என்ன கேட்குறியா? கோவிலுக்கு காவக்காரன் நீயா இல்லை நானா? நான் தான் பூசாரி. ஆனா என்ன ஆனா ஆவன்னா? எங்கய்யா போயிட்டு வர? இல்லை உனக்கும் இதில் பங்கு இருக்கா? ஐயோ, அப்படியெல்லாம் சத்தியமா எதுவும் இல்லை பூசாரி. ராத்திரி ஆடு புலி ஆட்டம் ஆட நம்ம ராஜமாணிக்கம் கூப்பிட்டான். ராத்திரி சாப்பாட்டை முடிச்சுட்டு அவன் கூட ஒரு ஆட்டம் போட்டேன். அப்போ அவன் சர்பத்துன்னு தண்ணியை ஊற்றி கொடுத்ததுல மட்டையாயிட்டேன் பூசாரி. என்னய்யா இப்படி தண்ணியை போட்டு தூங்கிட்டேங்கிற? இப்போ இதுக்கு யார் யா பதில் சொல்லுவா? காசு மாலையிலேருந்து உண்டியல் காசு வரைக்கும் அம்புட்டும் போயிடுச்சேய்யா. பூசாரி பூசாரி, என்னை காட்டி கொடுத்துடாதீங்க. நான் புள்ளக்குட்டிக்காரன். வந்த திருடன் என்னை அடிச்சு போட்டுட்டு போயிட்டான்னு போலீஸில் சொல்லுவோம். அதுக்கு முந்தி பிரசிடென்ட்டை போய் பார்ப்போம், புறப்படுங்க என்றான். விரைப்பாகவே நின்றுவிட்ட பூசாரியிடம் பொத்தென்று காலிலும் விழுந்தான். கதறி அழத் தொடங்கிவிட்டான். காலையில் கோவிலுக்கு வரும் கூட்டமும் பூசாரியும் வையாபுரியும் மல்லாடுவதை பார்த்து அப்படியே வாயடைத்து போய் நின்றுவிட்டது. விஷயம் வேகமாக பரவியதில் போலீஸ் வந்தது. திறக்கப்பட்ட உண்டியல் பூட்டில் சாவி இருந்தது. உண்டியல் உடைக்கப்படவில்லை, சாவி போட்டு திறக்கப்பட்டிருக்கிறது. இது கள்ளச்சாவியா இல்லை கோவிலை சேர்ந்தவர்களே களவில் இறங்கினார்களா என்றொரு கோணத்திலும் போலீஸ் யோசிக்க தொடங்கியது. பத்திரிகைக்காரர்கள், டிவி ஆட்கள் என்று எல்லோரும் வந்துவிட்டார்கள். குறிப்பாக மோகனா ஏக கடுப்பில் இருந்தாள். அவள் கொண்டு போக நினைத்ததை அல்லவா கண்ணாயிரம் கொண்டு போயிருக்கிறான். பிரசிடென்ட் காதை கடித்தாள். நாம வந்தப்ப நீங்க பூட்டாம வந்துட்டீங்களா என்று கேட்டாள். ஐயோ, நானாவது அப்படியே வர்றதாவது, நல்லா பூட்டிட்டு தானே வந்தேன். நம்ம வரும்போது காவக்காரன் கூட இருக்கக்கூடாதுன்னு என் ஆள் மூலமா காவக்காரனுக்கு தண்ணியை வேற ஊத்தி விட்டேனே.
எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சோம், எப்படி இப்படி ஆச்சு? உண்டியல் பணம் கூட பெருசு இல்லை. விக்ரமாதித்தன் காசு மாலை 30 கோடி. நீ தான் ஏதோ பண்ணியிருக்க. ஐயோ சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது. நான் உன் கூட வீட்டுக்கு வந்துட்டேனே. வந்தா என்ன, ஒரு ஃபோன் மூலமா உங்க ஆளுங்களுக்கு தகவல் தந்தா முடிச்சிட்டு போறாங்க. நம்பு மோகனா, நானே இப்போ பெரிய அதிர்ச்சியில் இருக்கேன், நீ வேற அதிர்ச்சி தராத. எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த காசு மாலை என் கைக்கு வந்தாகணும். இல்லை கேசட்டை வெளியே எடுத்துடுவேன். மிரட்டாத, நீயும் தானே அதில் இருக்க, உனக்கு வெக்கமாக இருக்காதா? என் முகத்தை மறைச்சி எடுக்க என் கேமராமேனுக்கு தெரியும். பார்க்குறவங்களுக்கு நீ யாரோ ஒருத்தி கூட கூத்தடிக்கிற மாதிரி தான் தெரியும். நான் தெரியவே மாட்டேன். வேணும்னா போட்டு காட்டவா பார்க்குறியா? கோவிலில் ஒரு மூலையில் நின்று இருவரும் கடுமையாக பேசிக்கொள்வதை யாரும் தவறாக நினைக்கவில்லை. களவு போன அதிர்ச்சியில் அப்படி பேசிக்கொள்வதாகத்தான் நினைத்தார்கள். பிரசிடென்ட் கோட்டைமுத்துவுக்கு அவருக்குள் ஒரு சுனாமியே ஏற்பட்டிருந்தது. மோகனா என்னும் ஒரு பெண் பேயிடம் தான் வசமாக மாட்டிக்கொண்டு விட்டதும் புரிந்தது. தன் வாழ்நாளிலேயே அப்போதுதான் பெரிய அளவில் பயத்துக்கும் பதட்டத்துக்கும் கூட ஆளானார். போலீஸ்காரர்கள் வேறு விசாரணை என்கிற பேரில் குடைய ஆரம்பித்தனர். களவு போன நகைகள் பற்றி கேட்டனர். பூசாரி புட்டு புட்டு வைத்தார். ராஜகாளி அம்மனின் அலங்கார புகைப்படம் ஒன்றை காட்டி அப்போது கழுத்தில் கிடந்த காசு மாலையையும் காட்டினார். அதை பத்திரிகைக்காரர்களும் டிவிக்காரர்களும் போட்டி போட்டுக்கொண்டு படம் பிடித்தனர். அதன் மதிப்பை அவர்களாக இஷ்டத்துக்கும் போட்டதில் இறுதியாக 50 கோடி மதிப்புள்ள நகைகள் களவு போய்விட்டது என்று எழுதினர். பூட்டில் இருந்த சாவியை வைத்தும் எலுமிச்சம்பழக்கடை முருகன் இரவில் கண்ணாயிரம் கோவிலுக்கு வந்ததாக சொன்னதை வைத்தும் கண்ணாயிரத்தை போலீசார் கைது செய்தனர். கண்ணாயிரம் எதிர்ப்பே காட்டவில்லை. உண்டியல் திருட்டையும் ஒப்புக்கொண்டார். கோவில் நகை திருட்டு பற்றி தனக்கு தெரியாது. அந்த கஜானாவை பூசாரியையும் பிரசிடென்ட்டையும் தவிர யாராலும் திறக்க முடியாது. ஆகையால் தான் அதனை திறக்க பார்த்தும் முடியவில்லை என்றார். அப்படியானால் கஜானாவை திறந்து கொள்ளையடித்தது யார் என்ற கேள்விக்கு இன்று வரை விடையில்லை. கண்ணாயிரம் திருட்டை ஒத்துக்கொண்டதாலும் பணத்தையும் திரும்ப ஒப்படைத்து விட்டதாலும் கோர்ட் 3 வருட தண்டனை கொடுத்துவிட்டது. கஜானா திருட்டு பற்றி புலன் விசாரணையும் தேடலும் நடந்து கொண்டே இருக்கிறது. பூசாரியும் பிரசிடென்ட்டும் அம்மட்டில் கைதாகி ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்கிறார்கள். கண்ணாயிரத்தின் இந்த செயலால் பூசாரிக்கு கண்ணாயிரம் மேல் ஏக கோபம். பிரசிடென்ட்டும் மோகனாவிடம் சிக்கியிருக்கும் நிலையில் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் போலீஸ், ஒரு பக்கம் மோகனா, நடுவில் பிரசிடென்ட் கோட்டை முத்து. பிரச்சனை தீர ஒரே வழி அந்த நகைகள் கிடைக்க வேண்டும். கிடைத்ததை மோகனாவிடம் கொடுத்தால் அவள் விட்டு விடுவாள். அதே போல நகை செய்து போலீஸில் கொடுத்தால் அவர்களும் விட்டு விடுவார்கள். கேசும் ஃபைசல் ஆகும். இல்லாவிட்டால் பிரசிடென்ட் கோட்டைமுத்து நிலையை கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை என்பதுதான் யதார்த்தம். மோகனாவோ திருடன் கண்ணாயிரம்தான், அவனிடம்தான் நகை உள்ளது என்று சாதிக்கிறாள். அதை காப்பாற்றத்தான் நமக்கு பயந்து அவன் ஜெயிலுக்குள்ளேயே இருக்கிறான் என்றும் சொன்னவளே மோகனாதான். ஆனாலும் கண்ணாயிரத்திடமிருந்து அந்த ரகசியத்தை கறக்கவே முடிய மாட்டேன் என்கிறதே. தேடாதே தொலையாதே அத்தியாயம் 10 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.